லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
நேயர்களே, இன்றைய நம் ஒலிபரப்பில் இடம்பெற இருப்பவை தடம் தந்த தகைமை, திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, கடவுளின் பேழையை மீட்ட அரசர் தாவீது. அரசர் தாவீது ஆயிரத்தவர் நூற்றுவர் தலைவர்களோடும் ஏனைய தலைவர் அனைவரோடும் கலந்தாலோசித்தார். தாவீது இஸ்ரேல் சபை முழுவதையும் நோக்கி கூறியது: உங்களுக்கு நலமென தோன்றினால் அது நம் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து வருகிறதென்றால் இஸ்ரேல் நாடெங்கிலும் வாழ்ந்து வரும் நம் சகோதரர் அனைவருக்கும் அவர்களுடன் மேய்ப்பு நிலம் சூழ்ந்த நகர்களில் வாழ்ந்து வரும் குருக்களும் லேவியரும் நம்மோடு வந்து சேரும்படி ஆள் அனுப்புவோம். சவுலின் காலத்தில் நாம் நாடிச் செல்லாமல் விட்டுவிட்ட நம் கடவுளின் பேழையை திரும்ப கொண்டு வருவோம் என்றார். இது அனைவருக்கும் நலமென்று தோன்றியதால் சபையோர் அனைவரும் அவ்வாறே செய்ய இசைந்தனர். எனவே தாவீது கடவுளின் பேழையை கிரியத் எயாரிமிலிருந்து கொண்டு வரும்படி எகிப்தைச் சேர்ந்த சீகோர் முதல் ஆமாத்து எல்லை வரை வாழ்ந்து வந்த இஸ்ரேலர் அனைவரையும் ஒன்று கூட்டினார். பின்னர் கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் ஆண்டவர் பெயர் தாங்கிய கடவுளின் பேழையை யூதாவைச் சார்ந்த கிரியத் எயாரிம் எனும் பாகாலாவிலிருந்து எடுத்து கொண்டு வரும்படி தாவீதும் இஸ்ரேல் அனைவரும் அவ்விடத்துக்குச் சென்றனர். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை. இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர். ஏப்ரல் ஒன்பது புதன்கிழமை இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர் என்ற மார்க்கு நற்செய்தியில் இடம்பெறும் கருத்துக்களை அடிப்படையாக வைத்து இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கினார் என்ற தலைப்பில் தனது புதன் மறைக்கல்வி உரையினை எழுத்து படிவத்தில் வழங்கியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். நிக்கோதேமு, சமாரிய பெண், சக்கேயு ஆகியோரை குறித்து கடந்த வாரங்களில் தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று அதன் நான்காவது தலைப்பில் இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர் பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை கருத்துக்களுக்கு இப்போது நாம் செவிசாய்ப்போம். அன்பானவர்களே, இயேசுவின் சந்திப்புகளில் இன்று நாம் காண இருப்பது அவரை பின்பற்ற விரும்பிய செல்வர் பற்றியது. இந்த செல்வருக்கு நற்செய்தியில் பெயர் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. நற்செய்தியாளர் மார்க்கு அவரை வழியில் வந்த ஒருவர் என்று குறிப்பிடுகின்றார். அவர் தனது இளமை பருவத்திலிருந்தே கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வந்தவர் என்றும் எடுத்துரைக்கின்றார். இருப்பினும் தனது வாழ்விற்கான அர்த்தத்தை அவர் கண்டறியவில்லை. மாறாக அதை தேடிக்கொண்டிருக்கும் ஒரு நபராகவே இருக்கின்றார். உறுதியான ஒரு நபராக தோன்றினாலும் இறுதி வரை தனது முடிவை எடுக்க முடியாதவராக இருக்கின்றார். உண்மையில் நாம் செய்யும் செயல்கள், தியாகங்கள் அல்லது நாம் பெறும் வெற்றிகளுக்கு அப்பால் மிக முக்கியமானது நாம் நம் இதயங்களில் சுமந்து செல்லும் மகிழ்ச்சிதான். ஒரு கப்பலானது தான் இருக்கும் நிலையிலிருந்து புறப்பட்டு திறந்த பரந்த கடலை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் அது தன்னை பிடித்து வைத்திருக்கும் சங்கிலிகள் நங்கூரங்களிலிருந்து முதலில் விடுபட வேண்டும். இல்லையெனில் எவ்வளவுதான் சிறப்பான, அழகான, ஆடம்பரமான கப்பலாக இருந்தாலும் தன்னை இழுத்து பிடித்துக் கொண்டிருக்கும் செயல்களை களையவில்லை என்றால் கடலில் ஒருபோதும் அதனால் பயணிக்க முடியாது. இந்த செல்வரும் அப்படித்தான் இருக்கின்றார். தனக்கென ஓர் அழகான ஆடம்பரமான கப்பலை உருவாக்கியவர் துறைமுகத்தை விட்டு வெளியேறாமல் அங்கேயே தங்கிவிடுகிறார். இயேசு தனது வழியில் செல்லும் போது இந்த செல்வர் அவரிடம் ஓடி அவர் முன் முழந்தாள் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்ற வினைச்சொற்களை நாம் சற்று சிந்திப்போம். கட்டளைகளை கடைபிடிப்பது செல்வருக்கு மீட்பின் மகிழ்ச்சியையும் பாதுகாப்பையும் கொடுக்காததால் போதகராகிய இயேசுவிடம் அவர் திரும்புகிறார். இந்த செல்வர் தனது வாழ்வில் பெருந்தன்மை என்ற சொல்லை அறிந்து கொள்ளவில்லை. மாறாக எல்லாமே அவருக்கு கடமையாக தெரிகின்றது. நிலை வாழ்வு என்பது அவருக்கு ஒரு விடுதலை. கடமைகளை சரியாக கடைபிடிப்பதன் வழியாக சரியான முறையில் பெறப்படும் ஒன்று. இவ்வழியில் நடந்தால் வாழும் வாழ்க்கையில் நன்மை உறுதியாக இருந்தாலும் அது அவரின் தோற்றத்திற்கு அப்பால் சென்று அவரது உள்ளத்தை கூர்ந்து நோக்குகின்றார். தனது விண்ணப்பத்தை இயேசுவின் முன் வைக்கும்போது இயேசு அவரது உள்ளத்தை பார்க்கின்றார். நற்செய்தியாளர் மார்க்கு பயன்படுத்தும் வினைச்சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இயேசு அவரை அன்பொழுக கூர்ந்து நோக்கினார் என்று எடுத்துரைக்கின்றார். இயேசு நம் ஒவ்வொருவர் உள்ளத்தையும் பார்க்கின்றார். நாம் இருப்பது போலவே நம்மை அன்பு செய்கின்றார். கவனச்சிதறல்கள் மற்றும் பாவங்கள் இருந்த போதிலும் இயேசு நம் உள்ளத்தை பார்த்து நம்மை அன்பு செய்கின்றார். நம் பலவீனத்தையும் நாம் இருப்பது போலவே பிறரால் அன்பு செய்யப்பட வேண்டும் என்ற நமது விருப்பத்தையும் காண்கிறார். இயேசு செல்வரை தன்னை பின்பற்றுவதற்கான அழைப்பை வழங்குவதற்கு முன்பே அன்பு செய்கிறார். அவர் இருக்கும் நிலையிலேயே அவரை அன்பு செய்கிறார். இயேசுவின் அன்பு இலவசமானது. செல்வர் தன் மனதில் நினைத்திருந்த கருத்தியல்களுக்கு முரணானது. இலவசமாக கொடுக்கப்படும் கடவுளின் அருளால் நாம் அன்பு செய்யப்படுகின்றோம். இதனை உணரும் போது நாம் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது உறவுகளிலும் நாம் காட்டும் அன்பிலும் இது வெளிப்படுகிறது. நாம் ஒருவரிடமிருந்து அன்பை வாங்க முயற்சிக்கும் போதும் அவரின் அன்பிற்காக ஏங்கும் போதும் அந்த உறவுகள் ஒருபோதும் நம்மை மகிழ்ச்சியாக உணர வைக்காது. செல்வர் தான் வாழ்கின்ற வாழ்க்கை முறையையும் கடவுளுடன் தொடர்பு கொள்ளும் விதத்தையும் மாற்றும் வகையில் இயேசு அவருக்கு அறிவுரை கொடுக்கின்றார், பரிந்துரைக்கின்றார். நம் அனைவரையும் போலவே அவருக்குள்ளும் ஒரு குறைபாடு இருப்பதை இயேசு ஏற்றுக்கொள்கின்றார். மனிதர்களின் இத்தகைய குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்காக இயேசு அங்கீகாரம், அன்பு, பரிந்துரை ஆகியவற்றை நாம் வாங்க தேவையில்லை. மாறாக அதற்கு பதிலாக நம் இதயங்களை விடுதலையாக்க நம்மை சுமையாக்கிக் கொண்டிருக்கும் அனைத்தையும் விற்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றார். நமக்காக என்று எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மாறாக ஏழைகளுக்கு கொடுக்கவும் அவர்களுக்கு எல்லாவற்றையும் கிடைக்கச் செய்யவும் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். இறுதியாக இயேசு செல்வரை தனியாக விட்டுவிடாமல் தன்னை பின்பற்றவும் ஓர் பிணைப்புக்குள் இருக்கவும் உறவில் வாழவும் அழைக்கின்றார். இவ்வழியில் மட்டுமே பெயர் தெரியாத நிலையிலிருந்து ஒருவர் வெளியே வர முடியும். நம்மை அழைக்கும் ஓர் உறவுக்குள் மட்டுமே நம் பெயரை நம்மால் கேட்க முடியும். நாம் தனியாக இருக்கும்போது நாம் பெயர் சொல்லி அழைக்கப்படுவதை நம்மால் ஒருபோதும் கேட்க முடியாது. மாறாக வழியில் வந்த ஒருவராக பெயர் தெரியாதவராகவே நாம் இருப்போம். தன்னிறைவு மற்றும் தனித்துவத்தின் கலாச்சாரத்தில் வாழும் இக்காலத்தில் நம்மை முழுமையாக அன்பு செய்யும் ஒருவர் நம் பெயர் சொல்லி அழைப்பதை கேட்க இயலாமல் மகிழ்ச்சி அற்றிருக்கவில்லை, தனியாகவே வாழ விரும்புகின்றார். ஏனெனில் அவர் தனது வாழ்க்கை கப்பலை தான் இருக்கும் துறைமுகத்திலிருந்து புறப்பட வைக்க விரும்பவில்லை. அவரது சங்கிலிகள் அவரை அங்கேயே துறைமுகத்திலேயே தங்க வைக்கின்றன. துறைமுகத்தில் இருப்பதால் தனியாகவே இருக்கிறார். வருத்தத்துடன் அவர் திரும்பினார் என்ற வரிகள் அவர் தன்னிலிருந்து வெளியேற தவறியதற்கான அறிகுறியாக காணப்படுகின்றது. சில நேரங்களில் செல்வங்கள் நம்மை தடுத்து நிறுத்தும் சுமைகளாக இருக்கின்றன. நம் ஒவ்வொருவரையும் போலவே இந்த செல்வரும் விரைவிலோ அல்லது பின்னரோ மனம் மாறி இயேசுவை பின்தொடர்ந்து தனது வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளலாம் என்பதே எதிர்நோக்கு. அன்பான சகோதர சகோதரிகளே, வருத்தம் நிறைந்த முடிவெடுக்க துணியாத அனைத்து மக்களையும் இயேசுவின் இதயத்தில் ஒப்படைப்போம். இதனால் அவர்கள் நம்மை மென்மையுடன் பார்த்து கொண்டிருக்கும் கடவுளின் அன்பால் தூண்டப்பட்டு கடவுளின் பார்வையை கண்டுணர்வார்கள். இவ்வாறு இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர் என்ற தலைப்பில் தனது மறைக்கல்வி உரை கருத்துக்களை வழங்கியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆனைமடல் பகுதி இருபத்து மூன்று. நிலை வாழ்வுடன் தொடர்புடைய மற்றொரு யதார்த்தம் நமது வாழ்வின் முடிவிலும் காலத்தின் முடிவிலும் வர இருக்கும் கடவுளின் நீதி தீர்வை. காலத்தின் இறையியலை கருத்தில் கொள்வதன் வழியாகவும் பார்ப்பவர் கண்களுக்கு ஒரு பிரமிப்பு உணர்வை வெளிப்படுத்துவதன் வழியாகவும் கலைகள் பெரும்பாலும் அதை முன்னிலைப்படுத்த முயற்சித்துள்ளன. சிஸ்டைன் சிற்றாலயத்தில் உள்ள மைக்கேல் ஆஞ்சலோவின் வண்ண ஓவியங்களின் வேலைப்பாட்டை நாம் நம் கவனத்தில் கொள்வோம். நமது இருப்பை மீண்டும் நினைவுபடுத்தும் நேரத்திற்கு மிகுந்த விழிப்புணர்வுடனும் தீவிரத்துடனும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது சரியானது. அதே நேரத்தில் நம்பிக்கையின் பரிமாணத்தில் நமது வாழ்க்கையை நிறுத்தி பயத்தில் விழாமல் இருக்க அனுமதிக்கும் ஓர் இறையியல் நல்லொழுக்கமும் நமக்கு மிக அவசியமாகிறது. அன்பான கடவுளின் தீர்ப்பு எப்போதும் அன்பை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. மிகவும் தேவையில் இருப்பவர்களுக்கு அன்பு செலுத்துவதில் நாம் அதனை எப்படி கடைபிடிக்கின்றோம், அவர்களை எப்படி அன்பு செய்கின்றோம் என்பதன் அடிப்படையில் மட்டுமே நமக்கான நீதி தீர்வை இருக்க முடியும். ஏனெனில் கிறிஸ்துவே அத்தகையோருக்கு நீதி தீர்வை அளிப்பவராக இருக்கின்றார். கிறிஸ்துவின் நீதி தீர்வை மனிதர்கள் மற்றும் பூமிக்குரிய நீதிமன்றங்களின் தீர்ப்பிலிருந்து வேறுபட்ட தீர்ப்பு. கடவுளது அன்புடனும் இறை இரக்கத்தின் புரிந்து கொள்ள முடியாத மறைபொருளில் தன்னுடனும் உள்ள உண்மையின் உறவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இது தொடர்பாக திருவிவிலியத்தில் உள்ள சாலமோனின் ஞானம் இவ்வாறு எடுத்துரைக்கின்றது. நீதிமான்கள் மனிதநேயம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இச்செயல்கள் வாயிலாக உம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். நாங்கள் தீர்ப்பு வழங்கும் போது உமது நன்மையை நினைவு கூறவும், நாங்களே தீர்ப்புக்கு உள்ளாகும் போது உமது இரக்கத்தை எதிர்பார்க்கவும் இவ்வாறு செய்கிறீர். மறைந்த திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் வலியுறுத்துவது போல நீதி தீர்வை நேரத்தில் உலகத்திலும் நம்மிலும் உள்ள அனைத்து தீமைகளின் மீதும் கடவுளுடைய அன்பு மேலோங்குவதை நாம் அனுபவித்து வரவேற்கிறோம். அன்பின் வழி நமது மீட்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது. இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர் என்ற தலைப்பில் திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை, ஆனைமடல் பகுதி இருபத்து மூன்று என்ற தலைப்பில் திரு அவையில் யூபிலியாண்டு என்னும் நிகழ்வுகளை இன்று உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். புனித கதவின் வழியாகச் செல்வது நம் அனைவரையும் நம்பிக்கையில் புதுப்பிக்கட்டும் என்றும் இதனால் நாம் மெய்ப்பராகவும் மந்தையாகவும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் ஒன்பது புதன்கிழமையன்று யூபிலி ஆண்டை முன்னிட்டு இத்தாலியிலுள்ள குரசெத்தோ மற்றும் பித்திக்லியானோ, சோவானா, ஒர்பெத்தெல்லோ மறைமாவட்டங்களிலிருந்து வத்திக்கான் நகருக்கு திருப்பயணிகளாக வந்துள்ள விசுவாசிகளுக்கு வழங்கியுள்ள செய்தி ஒன்றில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை. உங்களில் நோயுற்றவர்களையும் முதியவர்களையும் நான் குறிப்பாக என் எண்ணங்களில் நினைவில் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, ஆறுதல் மற்றும் மீட்பின் தோற்றுவாயாக விளங்கும் திருச்சிலுவையில் ஆண்டவராகிய இயேசுவை தியானித்து இந்த சோதனை காலத்தை வாழ்வோம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். உலகில் நாம் காணும் மற்றும் நம் இதயங்களில் உணரும் சிரமங்களை எதிர்கொண்டு உலகின் உப்பாக நம்மை மாற்றும் அந்த நம்பிக்கைக்கு ஒவ்வொரு நாளும் சான்று பகர்ந்து இறைவேண்டலில் விடாமுயற்சியுடன் இருக்குமாறு நான் உங்களை வலியுறுத்துகிறேன் என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. மூச்சுக்குழல் அழற்சி நோய் மற்றும் மார்ச்சளி காய்ச்சல் காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் ரோமை ஜெமலி மருத்துவமனையில் முப்பத்தி எட்டு நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த திருத்தந்தை மார்ச் இருபத்தி மூன்று ஞாயிறன்று தனது இல்லம் திரும்பிய பிறகு தொடர்ந்து படிப்படியாக நலமடைந்து வருகிறார் என்று தெரிவித்துள்ளது திருப்பீடச் செய்தி தொடர்பகம். ஏப்ரல் எட்டு இச்செவ்வாய் நண்பகல் வழங்கிய அறிக்கை ஒன்றில் இத்தகவலை வழங்கியுள்ள திருப்பீட செய்தி தொடர்பகம், திருத்தந்தையின் உடல்நிலை சீராக உள்ளது என்றும் சுவாசம், இயக்கம் மற்றும் குரல் தொடர்பான நலமடைதலில் தொடர்ந்து படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளது. மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது அலுவலக பணிகளை மீண்டும் தொடங்கியுள்ளார் என கூறும் அதன் அறிக்கை, ஆவணங்களை பெறுதல், தொலைபேசி அழைப்புகள் செய்தல், நாள்தோறும் திருப்பலியில் பங்கேற்றல், காசாவில் உள்ள திருக்குடும்ப பங்கு தளத்துடன் தொடர்பை பேணுதல் ஆகியவற்றையும் மேற்கொண்டுள்ளார் என்றும் உரைக்கின்றது. புனிதவார திருவழிபாட்டு நிகழ்வுகளில் திருத்தந்தை பங்கேற்பது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றும் அவரது உடல்நிலை குறித்த மற்றொரு அறிக்கை ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமையன்று வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறுகிறது திருப்பீட செய்தி தொடர்பகத்தின் அறிக்கை. ரோமையில் உள்ள ஆஸ்திரேலிய கத்தோலிக்க பல்கலைக்கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கருத்தரங்கம் ஒன்றில் நோய் தொற்றால் ஏற்படும் பாதிப்பு என்பது ஒரு வரம்பாக அல்ல, ஒரு வலிமையானதாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை மையமாக கொண்டு இடம்பெற்றதாக செய்திக்குறிப்பொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கருத்தரங்கம் உலகெங்கிலும் உள்ள இளம் அறிஞர்களை ஒன்றிணைத்து நோய் தொற்றுகளால் பாதிப்புக்குள்ளானதன் அறநெறிமுறை மற்றும் சமூக பரிமாணங்களை ஆராய்ந்து நிறுவனங்களை மனித அனுபவத்தின் ஒரு முக்கிய அம்சமாக அங்கீகரிக்க வலியுறுத்தியதாகவும் அச்செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மரபணு சோதனை மற்றும் வாழ்க்கையின் இறுதி பராமரிப்பு போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய இக்கருத்தரங்கில் ஆஸ்திரேலிய கத்தோலிக்க பல்கலைக்கழகத்தின் வலையமைப்பில் உள்ள முனைவர் பட்ட மாணவர்களின் ஆராய்ச்சி இடம்பெற்றது என்றும் இது நோய் தொற்று பாதிப்பின் மாற்றும் திறனை வலியுறுத்தியது என்றும் அச்செய்திக்குறிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஏப்ரல் ஐந்து கடந்த சனிக்கிழமையன்று தாய்லாந்தின் சியாங் மாயிலுள்ள மே சே மாவட்டத்தில் இடம்பெற்ற புதிய கோவில் புனிதப்படுத்தப்பட்ட விழா ஒன்றில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விசுவாசிகள் கலந்து கொண்டனர் என்று கூறியுள்ளது ஃபீதே செய்தி நிறுவனம். பாஃபாங் கிராமத்தில் இருந்த முந்தைய கோவில் வளர்ந்து வரும் விசுவாசிகளின் எண்ணிக்கைக்கு மிகவும் சிறியதாக இருந்ததன் காரணமாகவும், இதனால் பலர் வேலை அல்லது கல்விக்காக மேசேமுக்கு குடிபெயர்ந்ததன் காரணமாகவும் இங்கு இந்த புதிய கோவில் கட்டப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அச்செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த புதிய கோவில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் பணியாற்றி வரும் மீட்பர் துறவு சபையினரால் புனிதப்படுத்தப்பட்டுள்ளது என்று மேலும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கின்றது. மேலும் இந்நிகழ்வு உள்ளூர் கத்தோலிக்க சமூகத்தின் வளர்ச்சியிலும் பூர்வக்குடி மக்களுக்கு அக்கறையுடன் மேய்ப்பு பணியாற்றுவதற்கான அவர்களின் அர்ப்பணிப்பிலும் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்துள்ளதையும் குறிக்கிறது என்று சுட்டிக்காட்டியுள்ளது அச்செய்தி குறிப்பு. உகாண்டாவின் கத்தோலிக்க ஆயர்கள் வளர்ந்து வரும் அரசியல் மற்றும் சமூக நிலைத்தன்மையற்ற நிலையை நிவர்த்தி செய்யுமாறு நாட்டுத் தலைவர்களை வலியுறுத்தும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அதேவேளை நாடு ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாகவும் எச்சரித்துள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னதாக வன்கொடுமை, ஊழல், அதிகார முறைகேடு, சமத்துவமின்மை மற்றும் அதிகரித்து வரும் அரசியல் வன்முறை போன்ற பிரச்சினைகளையும் இவ்வறிக்கையில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர் ஆயர்கள். அதிகாரத்தை தேடுவதை விட பொது நன்மைக்காக சேவை செய்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ள ஆயர்கள் நீதி, உரையாடல் மற்றும் தார்மீக ஒருமைப்பாடு ஆகியவற்றின் மதிப்பீடுகளின்படி வாழ்வதற்கும் அழைப்பு ஒன்றையும் விடுத்துள்ளனர். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.